நாம் இன்றைக்கி வீட்டிலேயே எப்படி இட்லி மாவு அரைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்படி மறக்காமல் உங்களில் எத்தனை பேர் வீட்டில் அரைச்சி இட்லி மாவு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத சொல்லிவிடுங்க கமெண்ட்டில். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் பேசிக்காக ரேஷனில் கொடுக்குற ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இட்லி அரிசி நான் ட்ரை பண்ணியிருக்கேன், பட் எனக்கு அந்தளவுக்கு அது சூட் ஆகலை, பிடிக்கவும் இல்லை. அண்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம சாப்பாடு செய்கிற ரைஸ்லையுமே பண்ணலாம், இட்லி மாவு அரைக்கலாம். அதுவுமே மோரார்லெஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இட்லி அரிசியில் அரைக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு அதே மாதிரி எது வந்து செட் ஆகும், நீங்கள் எப்படி அரைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் ரைஸ், அதாவது புழுங்கல் அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டம்ளர் எடுத்துக்கிறேன் அப்படின்னா டூ கிளாஸஸ் வந்து பச்சரிசி, அதுவுமே ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி தான் எடுத்துக்கிறோம். ஸோ அதில் ஒன் கிளாஸ் வந்து உளுந்து எடுத்துக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுக்கிறேன் நான். அந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து ஊற வச்சிடணும். நான் வந்து பேசிக்காக பருப்பு மட்டும் எப்பயுமே மிக்சி ஜாரில் அரைச்சிருவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த கிரைண்டரில் ரொம்ப நேரம் வந்து அரைச்சிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும். பட் நம்ம மிக்சி ஜாரில் போட்டோன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உளுந்து மாவு வந்து ஈஸியாக கிடச்சிரும். பட் அரிசி வந்து நம்ம மிக்சி ஜாரில் போடும்போது மிக்சி ஜார் வந்து சீக்கிரமாக ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அதனால தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பருப்புக்கு கண்டிப்பாக மிக்சி ஜார் யூஸ் பண்ணலாம். நான் ரெகுலராக அதில் தான் வந்து அரைச்சிட்ருக்கேன், பெரிய ஜாரில் வந்து போட்டுருவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசியை வந்து ஒரு டூ டைம்ஸாக போட்டு எடுத்துக்கிறேன். நான் சொன்ன அதே மெஷர்மெண்ட்ஸ் மட்டும்தான், நான் எதுவுமே சேஞ்ச் பண்ண மாட்டேன். பட் வந்து என்னென்னா நான் காப்படி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல உங்களை எத்தனை பேருக்கு. ஸோ நான் வந்து அதில் தான் மெஷர் பண்ணி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கிளாஸையே மெஷர் பண்ணுங்கள். ஃபோர் டைம்ஸ் ஆஃப் புழுங்கல் அரிசி, டூ டைம்ஸ் ஆஃப் பச்சரிசி அண்ட் ஒன் டைம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து. இதுதான் மெஷர்மெண்ட். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரைஸஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும் மாவு சாஞ்சேயில். எதுவுமே வந்து நமக்கு ப்ராப்ளம்லாம் எதுவுமே வந்ததில்லை. நான் வந்து சென்னையில் தான் இருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரிசி ரொம்பவே க்ளீனாக தான் வரும், எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ ம நம்ம டேரெக்டாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டென் டைம்ஸ் மேலே வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசியை வந்து நம்ம கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பட் பச்சரிசி வந்து பார்த்திங்கன்னா நைஸாக அரைச்சிக்கணும். ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இட்லி பேட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், தோசை பேட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா த கொஞ்சம் தோசை அளவுக்கு வேணும்னா நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். இட்லிக்கு வேணும்னா திக்காக கரைச்சிக்கலாம். நான் ரெண்டுமே இதே சேம் மாவில் தான் வந்து ஊற்றிட்டுருக்கேன். இதுக்கு தனி அதுக்கு தனி அதெல்லாம் கிடையாது, ரெண்டுமே வந்து நம்ம இதிலே பண்ணிக்கலாம். என்ன ஒரே வேணா நீங்கள் வந்து ரேஷன் அரிசியை கொஞ்சம் குறை குறைப்பாகவும் பச்சரிசியை நைஸாகவும் அரைச்சிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு, அவ்வளோதான். ஸோ இப்போ நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துக்கிறேன் கையிலேயே.
ஏன்னா இது கிரைண்டரை விட நான் வந்து கொஞ்சம் மாவு நிறைய அரைச்சிருக்கேன். இது வந்து டூ லிட்டர் கிரைண்டர். ஸோ நான் அதை விட அதிகமாக அரைச்சதுனால அதில் போட்டு மிக்ஸ்அப் பண்ண முடியாது. ஸோ நானே கையில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வந்து வெளில வச்சுட்டு அப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இதை வந்து நம்ம கரைச்சி வைக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நைட்டு வந்து நம்ம இதை அரைச்சி வச்சுட்டு அப்புறம் ஃப்ரிட்ஜிலேருந்து காலைல எடுத்து நம்ம அரை இது பண்ணி மிக்ஸ் பண்ணி சோடா மாவு அண்டு உப்பு போட்டு கரைச்சி இட்லி ஊற்றினாலே அழகாக வந்துடும். No issues. நீங்களாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.